This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala State.
Hi friends, welcome to my channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து 28/8/25 Karunya plus 587வது ட்ராவோட guessing தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 27/8/25 வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 184 வந்திருக்கு. ஸோ அது என்ன மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம 28/8/25 Karunya plus 587வது ட்ராவோட guessing வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கேரளா டிஆர் வந்து ரெண்டுக்குமே வந்து புக்கிங் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ வாட்ஸ்அப் புக்கிங் தான் எடுக்கிறோம். So 4 digit, 3 digit, single digit, 2 digit எல்லாமே வந்து புக்கிங் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு யாருக்காவது டிக்கெட் போடணும் அப்படின்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா வின்னிங் வந்து 15 நிமிஷத்தில் வின்னிங் அமௌண்ட் எவ்வளோ வேணாலும் அக்கௌண்ட்டுக்கு போட்டுருவோம். ஸோ நீங்கள் வந்து நம்பிக்கையாக போடலாம். நான் வந்து உங்கள் வின்னிங் அமௌண்ட் கேரண்டி. ஸோ எதாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்லேயே நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணலாம். ஸோ டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸும் வின்னிங் அமௌண்ட் எவ்வளோ என்னங்கிறதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த 27 வின்னிங்ஸ் எந்த மாதிரி வந்துன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ கமெண்ட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிட்டீங்க. ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட கெஸ்ஸிங்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறந்துடாதீங்க. நம்ம எந்த மாதிரி இப்போ வின்னிங்ஸ் வந்திருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ 184 இதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டு. ஸோ நமக்கு வந்து போர்டு பார்த்தீங்கன்னா 1 4. ஸோ போர்டு வந்து ஏபி வந்து ஒரு நல்ல வின்னிங் வந்து வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 1, அதாவது ஏ. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆல் போர்டு வந்து 4 9 4 கொடுத்துருந்தோம். ஸோ இது வந்து சி. ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏசி. ஸோ நமக்கு வந்து நம்ம சொன்ன மாதிரி ஒரு நல்ல வின்னிங் வந்து வந்திருக்கு. ஸோ அதுக்கு முதல் நாள்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி, அதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து ஏபிசி. ஸோ அதே மாதிரி தான் நமக்கு வந்து இதனால் எப்போதுமே நம்பர்ஸ் வந்து மிஸ் பண்ணாதீங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நம்ம ரிசல்ட் அப்படியே சி போர்டில் கொடுத்துருக்கோம், எல்லாத்தையும் அப்படியே அடிச்சுட்டு வச்சுருக்கானுங்க 184 அப்படின்னு. ஸோ நெக்ஸ்ட் வந்து 2 டிஜிட்ஸ் எந்த மாதிரி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஸோ 2 டிஜிட் பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு ஏபி. ஸோ ஏபி வந்து ஒரு நல்ல வின்னிங் வந்து வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இது அப்படியே மாற்றி போட்டிருந்தீங்க, ஸ்வாப் பண்ணி போட்டிருந்தீங்க அப்படின்னா ஒரு ஏசி. ஸோ நல்ல வின்னிங் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். ஸோ ஜஸ்ட் மிஸ்ல நம்மளுக்கு வழக்கம் போல் வந்து லாஸ்ட் வீடியோவில் அதே மாதிரி அதே ரெண்டாவது நம்பர் தான் போணுச்சு. ஏ சென்டரில் பி நம்பர் போச்சு. இல்லாட்டி ஒரு நல்ல 3 டிஜிட் வின்னிங் கொடுத்து வந்திருக்கலாம். ஸோ எல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். 1 ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம், 8 ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் ஜஸ்ட் மிஸ் தான் நம்மளுக்கு வந்து ஒரு 3 டிஜிட் போயிருக்கு. லாஸ்ட் வீடியோலையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் 939 ரிசல்ட்டு நம்ம வந்து 392 கொடுத்துருந்தோம். ஸோ அதுக்கு முன்னாடி வீடியோவுமே அதே தான் 148 ரிசல்ட்டு நம்ம வந்து 138. ஸோ நம்ம ஒரு நம்பரில் போயிட்டு இருக்கு. சீக்கிரமே வந்து ஒரு 3 டிஜிட் நல்ல வின்னிங் வந்து நம்ம கண்டிப்பாக அடிச்சிடலாம். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. ஸோ அதனால கொஞ்சம் டைம் ஆகும், கரெக்டாக அடிச்சிடுவோம். நெக்ஸ்ட் ஒன் டைம் வந்துச்சுன்னா அடுத்த 2 வீக் வீக்லி ஒரு 3 4 ஏபிசி வின்னிங்ஸ் கொடுத்துடலாம். ஸோ நம்ம வந்து இப்போ போர்டு நம்பர்ஸ் இந்த மாதிரி வர சான்சஸ் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 3 1 6. So next sorry 3. Next வந்து இது வந்து பி போர்டில் 1, சி போர்டில் 6. ஸோ நெக்ஸ்ட் ஏ போர்டில் பார்த்தோம் அப்படின்னா 6. ஸோ நெக்ஸ்ட் ஏ போர்டில் 4. ஸோ பி போர்டில் வந்து 2 3. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டில் 4 9. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸிங்கில் இந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி நான் கொடுத்துருக்க போர்டில் ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸிங்ஸ் வந்து மேட்ச் ஆகுதோ நம்ம அந்த போர்டு நம்பர்ஸை ட்ரை பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து winning trick numbers. Winning trick number பக்கமாக நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப்லையும் லைக்லையும் நம்ம சேனல் வந்து நீங்கள் பண்ணுற ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 3 1 6 4. ஸோ 3 1 6 4. ஆல் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா 2 7. இதான் நம்மளோட கெஸிங்கில் இருக்க ஆல் போர்டு. ஸோ இந்த நம்பர்ஸ் வந்து உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகுதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வின்னிங் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் லாஸ்ட் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நீங்கள் இன்னுமே பழைய வீடியோஸ் எவ்வளோ பழைய வீடியோஸாக இருந்தாலும் பாருங்கள், இதில் உங்களுக்கு வின்னிங் இல்லாத நாளே இருக்காது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி. ஸோ ஏசி அதாவது நேற்று சாரி இன்னைக்கு வந்து ரிசல்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஏபிசி இது 26ஆம் தேதி. ஸோ இதுலேயுமே வந்து all board winning trick numbers. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 19 போர்டு எந்த ஒன் வீடியோ போட முடியல, 148 ஏபிசி. ஸோ அதனால் எப்போதுமே இந்த நம்பர்ஸ் வந்து மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேருந்து நீங்கள் வந்து 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 27, 16, 34 அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். 2 டிஜிட்டு. 3 டிஜிட் வந்து 367, 226, ஸோ 671, 342 அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் 2 டிஜிட் CABBCAC வந்து பார்க்கலாம். CABBCAC பார்த்தோம் அப்படின்னா 42, 47, 57, 28, 73, 13, 51. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸை 2 டிஜிட்ஸ் தான் கொடுத்துருக்கேன். ஸோ கெஸிங்கில் இந்த நம்பர்ஸ் மேட்ச் ஆனிச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அப்படியே ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், இல்லை ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸ்வாப் பண்ணுறதுனா 47 அப்படின்னா 74, 73 அப்படின்னா 37, 13 31 அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஏபிசி 3 டிஜிட்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ 3 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 316, 624, 439, 232, 137, 651, ஸோ 374. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க 3 டிஜிட்ஸ் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ 3 டிஜிட் ட்ரை பண்ணவங்க வந்து எப்போதுமே பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் ஒரு நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நமக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் போர்டு மாதிரி வந்தால் கூட வின்னிங்ஸ் வர சான்சஸ் இருக்குது. ஸோ நான் மறந்துடாமல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எல்லாருமே வந்து உங்களோட கெஸ்ஸிங்ஸை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மற்றவங்களுக்கு அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுமே வந்து ஒரு பெஸ்ட் கமெண்ட் கொடுக்குறவங்களுக்கு வந்து நிறைய கிவ் அவே கொடுக்குற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கிளியர் அதை பற்றி சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி கேரளா டிஆர் ரெண்டுக்குமே புக்கிங் எடுக்கிறோம். ஸோ யாருக்காவது உங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணால் எனக்கு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள், நான் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ ஓகே பாஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. Next video சூப்பரான வின்னிங்ஸோட பார்க்கலாம்.